இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடைபெற இருக்கிறது. இந்தியாவின் பதினேழாவது மக்களவைக்கான மக்களவை பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நடைபெற்றது. இந்த பதினேழாவது மக்களவை கலைக்கப்படாத வரையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை செயல்படும். அதன்பின் இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எந்த தேதிகளில் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் மூலம் அறிவிக்கப்படும். மக்களவையின் பதவிக்காலம் பதினாறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முடிவடைகிறது. முந்தைய பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மே மாதங்களில் நடத்தப்பட்டன. தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நரேந்திர மோடி பிரதமராக தொடர்வதன் மூலம் மத்திய அரசை அமைத்தது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களும் ஒற்றை உறுப்பினர் தொகுதிகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அரசியலமைப்பின் நூற்றி நான்காவது திருத்தம் ஆங்கிலோ இந்திய சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்ட இரண்டு இடங்களை திறம்பட ரத்து செய்தது. தகுதியான வாக்காளர்கள் இந்திய குடிமக்கள், பதினெட்டு வயது அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள், தொகுதியின் வாக்குச்சாவடியில் சாதாரண குடியிருப்பாளர் மற்றும் வாக்களிக்க பதிவு செய்திருக்க வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட செல்லுபடியாகும் வாக்காளர் அடையாள அட்டை அல்லது அதற்கு சமமானதாக இருக்க வேண்டும். தேர்தல் அல்லது பிற குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்ட சிலருக்கு வாக்களிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எண்பத்தி மூணாவது பிரிவு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களவைக்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும். மக்களவைத் தேர்தல் தேதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்திய தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான அட்டவணையை மார்ச் பதிமூணு தேதிக்கு பிறகு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆணையம் தற்போது பல்வேறு மாநிலங்களின் தேர்தல் தயார் நிலையை மதிப்பிட்டு சாத்தியமான சிக்கல்களை தீர்த்து வருகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு கோடி இந்தியர்கள் இந்த ஆண்டு தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை ஆறு சதவீதம் அதிகரிப்பை பிரதிபலிக்கிறது.
நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயும் முயற்சிகளும் நடந்து வருகின்றன. இந்தியா டுடேயின் அறிக்கையின்படி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் அட்டவணையை மார்ச் பதிமூணாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கும் அறிவிப்புடன் வெளியிட இந்திய தேர்தல் ஆணையம் தயாராகி வருகிறது. குழுக்கள் தற்போது களத்தில் உள்ளன. பல்வேறு மாநிலங்களின் தேர்தல் தயார் நிலையை மதிப்பீடு செய்து மார்ச் பதிமூணாம் தேதிக்குள் தங்கள் மதிப்பீட்டை முடிக்க வாய்ப்புள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூத்த அதிகாரிகள் பல்வேறு மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் வழக்கமான சந்திப்புகளில் தீவிரமாக ஈடுபட்டு தேர்தலுக்கு முன் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்த்து வைக்கின்றனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் போக்குவரத்து, பாதுகாப்பு பணியாளர்களை ஈடுபடுத்துவதில் போன்ற நடைமுறை சவால்களில் கவனம் செலுத்தப்படுகிறது. இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மக்களவைத் தேர்தல் தேதி என்னவாக இருக்கும்? பொறுத்திருந்து பார்க்கலாம். Subscribe and like the videos. Thank you.